வாசிப்பவர் Sreemathi chellammal. Bharathiyar கவிதைகள். குயில் பாட்டு. காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் சாதல். அருளே ஆ நல்லொளியே ஒளி போமாயின் ஒளி போமாயின் இருளே இருளே. இன்பம் இன்பம் இன்பத்திற்கோர் எல்லை காணில் துன்பம் துன்பம். நாதம் நாதம் நாதத்தே ஓர் நலிவுண்டாயின் சேதம் சேதம். தாளம் தாளம் தாளத்திற்கோர் தடை உண்டாயின் கூளம் கூளம். பண்ணே பண்ணே பண்ணிற்கேயோர் பழுதுண்டாயின் மண்ணே மண்ணே. புகழே புகழே புகழுக்கே ஓர் புரை உண்டாயின் இகலே இகலே. உறுதி உறுதி உறுதிக்கே ஓர் உடை உண்டாயின் இறுதி இறுதி. கூடல் கூடல் கூடிப் பின்னே குமரன் போயில் வாடல் வாடல். குழலே குழலே குழலிற் கீறல் கூடும் காலை விழலே விழலே. குயில் பாட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் பிரசுரமாயிற்று.